புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், 10 ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
Mayiladuthurai மாவட்டத்தில் 96,000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டது. இப்போது அறுவடை பணிகள் தீவிரமாக நடக்கும் நிலையில் விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. தமிழக அரசின் நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் 140 இடங்களில் அரசின் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளது. இவற்றில் 80 நெல் கொள்முதல் நிலையங்கள் நிரந்தர கட்டிடத்திலும் 60 நெல் கொள்முதல் நிலையங்கள் தற்காலிக இடத்திலும் செயல்படுகிறது. தற்காலிக நெல் கொள்முதல் நிலையங்கள் தகரத்தினால் அமைக்கப்பட்ட கொட்டகையில் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக மயிலாடுதுறையில் கனமழை பெய்தது. தற்காலிக நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் அடுக்கி வைத்திருந்த ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் நீரில் நனைந்து நாசமானது. சீர்காழி வைத்தீஸ்வரன் கோயில் அருகே உள்ள திருப்பன்கூர் தற்காலிக நெல் கொள்முதல் நிலையத்தில் பாதிப்பு இன்னும் அதிகம். ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் தினமும் 1000 மூட்டைகள் வரை விவசாயிகளிடமிருந்து வாங்க வேண்டும். ஆனால் திருப்பன்கூரில் 400 மூட்டைகள் மட்டுமே வாங்கப்படுவதால் விவசாயிகள் இருப்பு வைத்திருந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நெல் கொள்முதல் நிலையத்திற்கு சிமெண்ட் தளம் அமைத்து தர வேண்டும். மழை வந்தாலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் கூரை அமைத்து தர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
முதலமைச்சர் அவர்களுக்கும் வேளாண் துறை அமைச்சருக்கும் கண்டிப்பான ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்த டிபிஎஸ்ல 20 நாளாவது நெல் வச்சா பிடிக்க மாட்டேங்கிறாங்க. சிரமமாக இருக்குது விவசாயிகளுக்கு. இந்த மழை பெஞ்சதில் இப்போ பாருங்கள், ஏகப்பட்ட நெல் வந்து ஒரு 5000 மூட்டையை தாண்டி இந்த ஊரில் வந்து இப்போ மழையில் வீணாகி இருக்குது. அதிகப்படியான நெல்லை கொள்முதல் செய்யணும் விவசாயிகிட்ட. ஒரு நாளைக்கு 1000 மூட்டையை தாண்டி கூட பிடிக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே ஒரு 10 கிராமத்துலேருந்து இந்த டிபிசி தான் நாங்கள் நம்பி இருக்கிறாங்க விவசாயிகள்லாம். இது அதிகாரிகள் வந்து முதலமைச்சர் நேரடி கவனத்தில் கொண்டு இந்த திருப்பூர் சென்டருக்கு ஒரு விடிவு காலம் நிரந்தர ஒரு டிபிசி சென்டரும் இங்கே உள்ள லோடு மேலாம் விவசாயிகளுக்கு ஒத்துழைப்பு இல்லை, அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர் நேரடி பார்வையில் எடுத்து திருப்பூர் கிராமத்துக்கு நிரந்தர டிபிசியும் நெல் கொள்முதலுக்கு சீக்கிரம் துரித நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லா கிராமத்துலேருந்து விவசாயிங்க இங்கே திருப்பங்கூர் டிபிசி நம்பி தான் இருக்கிறாங்க. ஒரு நிரந்தரமான கட்டிடம் கிடையாது. நெல் அடுக்கி வச்சா மழையில் நனைஞ்சு முளைச்சி போகுது. இந்த தமிழக அரசு நேரடியாக இதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு முடிவு வந்து நிரந்தரமான கட்டணம் வேணும். சிமெண்ட் தளம் அமைச்சு மேல் கூரை அமைச்சு இந்த திருப்பங்கூர் பஞ்சாயத்துக்கும் திருப்பங்கூர் டிபிசிக்கு நிரந்தரமான ஒரு கட்டிடம் தமிழக அரசு உடனடியாக செய்து கொடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.